வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு வைத்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. ஜனநாயகன் படத்துக்கு அகில இந்திய காங்கிரஸ் தலைமை ஆதரவு. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருந்தோம், இந்த படத்துக்கு தொடர்ந்து தடைகள். அதை தாண்டி ராகுல் காந்தி சொல்லாமல் இதை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா வரக்கூடிய தகவல்கள் அப்படி. அந்த தகவல்கள் என்ன? இன்னொரு பக்கம் கருத்து கந்தசாமி மாதிரி கருத்து சொல்லக்கூடிய மாரி செல்வராஜ் அவர்களாகட்டும், ரஞ்சித் அவர்களாகட்டும், விஜய் சேதுபதி ஆகட்டும், இவர்களெல்லாம் இதற்கு ஏன் கருத்து சொல்லாமல் இருக்கிறார்கள்? பல விஷயங்களில் ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னா கருத்தே சொல்ல மாட்டாங்க. இப்போ சென்ட்ரல் எதிர்த்து கருத்து சொல்ல மாட்டாங்க. கேட்டால் இவர்களெல்லாம் வாய் சொல்லில் வீரர்கள் அப்படின்னு தான் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருந்தது. இன்றைக்கி சமூக ஊடகங்களில் இவர்களை பற்றியான செய்தி நிறையா வந்துட்டு இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் மக்கள், ஒரு படத்துக்கு இவ்வளோ தடையா? சென்சார் போர்டு வந்து நியாயமாக நடக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத வெகுஜன மக்கள் நீங்கள் ஏற்கிறீங்களா? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கிரீஷ் ஜோடங்கர் வெளிப்படையாக சொல்கிறார், மோடி சொல்லி தான் இது நடக்குதுன்னு வெளிப்படையாக சொல்லிட்டு இருக்கார். ஏற்கனவே திமுகவுக்கு ஒரு கலக்கம். என்ன கலக்கம்? ஜனநாயகன் படத்தை எப்படி தான் பிரச்சனைக்கு உண்டாக்கலாம், தேட்டரில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எப்படி பிரச்சனை உண்டாக்கலாம், அதன் மூலமாக விஜய் மேலே எப்படி பழிய போடலாம், இப்படிலாம் பல பேர் சிந்திச்சு கொண்டு இருக்கும்போது தேவையில்லாமல் வாலண்டியராக வந்து வண்டியில் ஏறுறாங்க டெல்லி காங்கிரஸ் அப்படின்னு திமுக ஒரு கோபம் இருக்குமா இருக்காதா? ஜோதிமணியிலேருந்து மாணிக் தாக்கூர்லேருந்து எல்லாத்தையும் நாங்கள் ஜெயிக்க வச்சோம், இவங்க என்னடா விஜய்க்கு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி அகில இந்திய கிரீஷ் ஜோடங்கர் வந்தது தான் இன்றைக்கி திமுக எரிச்சல். ஏன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து அகில இந்திய காங்கிரஸ் வந்து கருத்து சொல்லாது, இங்கே இருக்கவங்க தான் சொல்லுவாங்க. அதையும் தாண்டி சொல்கிறாங்கன்னா இன்றைக்கி ஜோதிமணி, மாணிக் தாக்கூர், கிரீஷ் ஜோடங்கர் எல்லாம் சொல்கிறாங்கன்னா ஒரு விஷயம் புரியுது, ராகுல் காந்தி இதுக்கு தலையிட்டிருக்காரு. ராகுல் காந்தி சொல்லாமல் இவங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அவருடைய எண்ண ஓட்டம் தெரிஞ்சால் இவங்க சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை, ப சிதம்பரம் இதுக்கெல்லாம் கருத்தையே சொல்ல மாட்டாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக அணி, டிவிக்கு அணி, ரெண்டு அணி இருக்குது இன்னைக்கு காங்கிரஸில். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து இந்த படத்துக்கு என்ன நடக்கும்? இப்போ வெளிப்படையாக மக்கள் எல்லாரும் பேசப்பட்டிருக்க விஷயம் என்னென்னா, ஜனநாயகன் படம் வந்தால் ஒரு நாள் பேசுவாங்க, ரெண்டு நாள் பேசுவாங்க, படம் இப்படி ஓடிடும். இதோட விடுறதில் விட்டுட்டு சில பேர் இதில் சொல்கிறாங்க பிஜேபி இதில் தலையீடு இருக்காது. ரைட், பிஜேபி தலையீடு இருக்காது. வெகுஜன மக்கள்கிட்ட என்ன மாதிரி என்ன இது வரும்? இதையே வேறு நடிகர் பிரச்சனைக்கு இப்படி ஒரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு அவங்க எடுக்கிற படத்துக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் இது கண்டிப்பாக பேசும் பொருளாக இருக்குமா இருக்காதா? நல்லா யோசனை பாருங்க. சென்சாரில் இருக்கக்கூடியவங்க யார்? சென்சார் இப்போ தியேட்டர் வந்து எங்கேயுமே ரிலீஸ் பண்ண விடலைன்னா யார் கண்ட்ரோலில் வரும்? திமுக இல்லைன்னு சொன்னாலும் அவங்க மேலே தான் சம்பு சொல்லுவோம். கரெக்டாக பாருங்கள், உதயநிதி அவர்களும் கலாநிதி மாறன் அவர்கள்ட்ட தான் நிறையா தேட்டர் இருக்குது, அவங்க தான் ரிலீஸ் பண்ண விடாமல் தடுக்கிறாங்க. அப்படித்தான் பேர் வரும். இப்போ மாநாடு கீநாடு ஏகப்பட்ட பிரச்சனை ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்குதே, அதுக்கு யாரை குறை சொல்லுவீங்க? விஜயை குறை சொல்ல முடியுமா? ஸ்டேட் கவர்மெண்ட் மேலே குறை சொல்கிறோமா இல்லையா? ஸ்டேட் கவர்மெண்ட் நியாயமாக நடந்திருக்குன்னு சொன்னால் கூட நம்ம அப்படி தான் நினைப்போம். இந்த விஷயத்தில் வரக்கூடிய என்டிஏ ஆட்சி மலரணும் அப்படிங்கிறீங்க. அப்போ இந்த மாதிரியான விஷயம் வந்தால் பிஜேபிக்கு பாதிப்பு அப்படின்னு பிஜேபிக்கு தெரியுமா தெரியாதா? மற்றதுக்கெல்லாம் கருத்து சொல்லக்கூடிய இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபியினர் ஏன் இதுக்கு கருத்தே சொல்ல மாட்டாங்க?
சொல்ல வேண்டியதானே? இல்லைங்க வந்து தணிக்கை வந்து சீக்கிரம் கொடுத்துருக்கணும், ஏன் சொல்ல மாட்டீங்க? அதாவது இடி, சிபிஐ, தணிக்கைத்துறை, தேர்தல் ஆணையம் அப்படின்னா பிஜேபி சார்ந்தது, அவ்வளோதான். நம்ம இப்படி தான் புரிஞ்சுக்கணும். லஞ்ச ஒழிப்புத்துறை இங்கே இருக்க போலீஸ்னால் திமுகவுடைய, அப்படி தான் இன்றைக்கி இருக்குது. அப்போ ஜனநாயகன் படத்துக்கு இவங்க தொடர்ந்து திட்டமிட்டு ஒரு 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 பெரிய பிரச்சனையை உண்டாக்கிட்டு இருக்காங்கன்னு தான் வெகுஜன மக்களின் எண்ணம். பிஜேபிக்கு இது நல்லதில்லை ஒன்று. சரி, பிஜேபி அப்படிங்கிறது எப்படிங்க குறை சொல்லுவீங்கன்னா, பிஜேபி தான் தணிக்கை ஆட்களை போடுறாங்க, பிஜேபி தான் தேர்தல் ஆணையரை போட்டு ஞானேஷ்குமாரை போட்டது, பிஜேபி தான் இடி இயக்குனரை போடுறாங்க. அவங்கெல்லாம் நியாயமாக நடந்துக்கிறாங்களா? ஏற்கனவே முன்னுதாரணம் இருக்கா இல்லையா? ஒரு படம் முன்னாடி சொல்கிறீங்க, அந்த காட்சியெல்லாம் வெட்டிட்டு கொடுக்குறாங்க, வெட்டி கொடுத்ததுக்கப்புறம் பண்ணுறீங்க. திரையுலகத்தை சேர்ந்த யாருமே இதுக்கு குரல் கொடுக்க மாட்டீங்க. அப்போ என்ன, அதாவது யூடியூப்பில் இருக்கவங்க, சமூக ஊடகங்களில் இருக்கவங்க பேசுகிறது கூட இன்றைக்கி திரைத்துறையில் இருக்கவங்க பேசுனா யாரை பார்த்து உங்களுக்கு அச்சம்? இப்போ என்னென்னா, மாரி செல்வராஜோ இல்லை இவரோ நம்ம ரஞ்சித் அவர்களோ பார்த்தீங்கன்னா பல விஷயத்தில் பெரிய போராளி மாதிரி பேசி வீடியோலாம் போடுவாங்க, பார்த்துருவோம். நிறைய இப்போ கமெண்ட் அவங்க மேலே தான் வருது. ஐயா சத்யராஜ் வந்து வீரமாக பேசுவார், பொது பிரச்சனையெல்லாம் பேசுவார், அவரெல்லாம் எங்கெங்கே போனார் கேட்பாங்களா இல்லையா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில்? அதாவது எங்கே பேர் என்னது, ஃபெலிக்ஸ் அந்த மரணம் இருக்கிற சாத்தான்குளம், அதுக்கெல்லாம் ஜஸ்டிஸ் பார் சாத்தான்குளம்னு போட்டிங்க, நடிகர்லாம் போட்டாங்க நிறைய பேர், யாருன்னே உங்கள் மக்களுக்கும் தெரியும். இப்போ ஞானசேகரன் சம்பவம் நடக்கும்போது யாரும் அதை பற்றி பேச மாட்டீங்க. அப்போ அதிமுக ஆட்சி நடந்ததுன்னா நீங்கள் விமர்சிப்பீங்க, திமுக ஆட்சி நடந்தால் விமர்சிக்க மாட்டீங்க. கரெக்டுங்களா? இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அப்போ காங்கிரஸ் இருக்கும்போது, மேலே காங்கிரஸ் இருக்கும்போது காங்கிரஸ் கூட சில பேர் கண்டிப்பாங்க. ஆனால் பிஜேபி வந்தோடனே எல்லாம் அடக்கமாக இருக்காங்க. ஏன்னா வீட்டுக்கு ரெய்டு வருங்கிற பயம். இதையும் மீறி பாசிசமாக பாயாசமான ஒருத்தர் பேசுகிறாருன்னா மக்கள் அவர்பால் இருக்கிறது இயற்கையாக இல்லையா? இப்போ நம்ம ஏன் விஜய்கிட்ட பரவாயில்ல விஜய் வரட்டும்னு ஏன் சொல்கிறோம்? மேலே மோடி, கீழே கூடிய ஸ்டாலின், இந்த ரெண்டு பேரை விமர்சித்துக்கே நீங்கள் தைரியம் வேணும். இது ரெண்டு பேரும் விமர்சிச்சுட்டு தமிழ்நாட்டில் நிம்மதியாக இருந்துட முடியுமா? அந்த மாதிரியான சூழ்நிலை இன்றைக்கி இருக்கா? சாதாரணமாக பேசினாலும் அவர் மேலே அவதூறு வழக்கு போடுறீங்க, போடுற நிறைய விஷயம் நான் பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்போ இந்த ஜனநாயகன் படத்தில் வேற ஒரு படத்தோட சீன்னாங்க. இப்போ என்னென்னா, இல்லைங்க மோடிக்கு எதிராக வசனம் இருக்குது, நமக்கு உண்மையிலே தெரியல. சில பேர் சொல்கிறதெல்லாம் பார்த்தா என்னங்க இது என்ன வசனம் தான் அப்படி வச்சாங்க. இப்போ படத்தின் மீது இன்னும் எதிர்பார்ப்பு கூடுது. ஒரு படத்தில் ஒரு காட்சி வேணாம் அப்படின்னா அதை நீங்கள் கட் பண்ணலாம், அவங்க கட் பண்ணி கொடுப்பாங்க. ஒன்று கட் பண்ணி கொடுத்துட்டேன்னு சொன்னதுக்கு பிறகு பண்ணுறீங்க. மாரி செல்வராஜ் அவர்களோ ரஞ்சித் அவர்களோ சிறந்த படைப்பாளிகளாச்சே, நீங்கள் ஏன் குரல் கொடுக்கவில்லை? இல்லைங்க, அவங்கெல்லாம் உதயநிதி அவர்களுக்கு வேண்டியப்பட்டவங்க. ஓ, அப்போ உதயநிதி அவர்களுக்கு வேண்டியப்பட்டவர் மாரி செல்வராஜ். அவருடைய கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா உதயநிதிக்கு ஆதரவாகத்தான் இருக்கும். அப்புறம் எப்படி நீங்கள் ஒரு நடுநிலைன்னு சொல்லிக்குவீங்க? உங்கள் படத்தை பார்க்குறோம், ரசிக்கிறோம், அவ்வளோதான். அதனால தான் உங்கள் படத்தை முதல் நாள் பார்த்துட்டு உதயநிதி அவர்கள் ரிவ்யூ போடுறாரு, அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்களே பார்த்துட்டு வியந்து போயிட்டேங்கிறாரு. அப்போ உங்கள் படத்துக்கு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு அரசாங்கமே பூஸ்ட் பண்ணுது. இது எந்த விதத்தில் சரி? அரசாங்கத்துக்கு 1000 வேலை இருக்குது, இது ஒன்று தான் வேலையா? நல்லா யோசனை பாருங்க, நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திரையுலகத்தை மேலே இருக்கக்கூடியவங்க ஆட்டி படைக்கிறாங்க, கீழே இருக்கவங்களும் ஆட்டி படைக்கிறாங்க. திரையுலகத்தில் இருக்கவங்க சினிமாவில் மட்டும் வீரவேசமாக குரல் கொடுக்குறவங்க யாருமே இதுக்கு குரல் கொடுக்கல. முதல்ல இவங்களுக்கு என்னென்னா ஒரு பிரச்சனை சொன்னாங்க, எம்ஜிஆர் பட காட்சியை பயன்படுத்தியிருக்காங்கன்ட்டு. அந்த பிரச்சனை ஷார்ட் அவுட் ஆகிடுச்சுங்கிறாங்க. அதுக்கு பிறகு என்ன பிரச்சனை? சென்சாரில் இருக்கக்கூடியவங்களில் ஒருவர் கம்ப்ளைண்ட் பண்ணாராம், பெரும்பான்மையாக யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல. ஒருவருக்காக இன்றைக்கி அந்த படத்தையும் நிறுத்துவீங்களா? எவ்வளோ படம் பிஸ்னஸ்ஸு, நல்லா யோசனை பாருங்க. அந்த படம்ங்கிறது விஜய் மட்டுமா? அந்த பட தயாரிப்பாளர் எவ்வளோ கஷ்டம், 500 கோடி முதலீடுங்கிறார். எத்தனை நாடுகளில் வருது, எவ்வளோ பேர் டிக்கெட் முன்பதிவு பண்ணியிருப்பாங்க. அசால்ட்டாக நீங்கள் வந்து தள்ளி போடுறீங்க. இன்னொன்று மக்களுக்கு எழக்கூடிய சொந்தங்க என்னங்க, கோர்ட்டு கரெக்டாக 9ஆம் தேதி சொல்கிறாங்க, ஒரு 8ஆம் தேதி சொன்னால் நல்லா இருக்காதா? இல்லையே, சென்சார் கேட்டிருக்காங்களே, எங்களுக்கு டைம் வேணும் நாங்கள் பண்ணணுன்ட்டு. 9ஆம் தேதி சென்சார் தரப்பில் வாதத்தை வைப்பாங்க. இல்லைங்க அது வந்து நிறையா காட்சியெலாம் இருக்குதுங்க, நீங்கள் டைம் வேணும்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? எத்தனை நாள் ரிலீஸ் பண்ணுவீங்க? அப்போ பொங்கல்லாம் முடிஞ்சு ரிலீஸ் பண்ணுவீங்களா? திட்டமிட்டு என்ன, இந்த படம் ஓடக்கூடாது, உங்கள் நோக்கம் தான். அப்போ சென்ட்ரல் ஸ்டேட்டு சேர்ந்து பாசிசமும் பாயாசம் சேர்ந்து விஜய் அடக்க பார்க்குறீங்கன்னா வெகுஜன மக்கள் நினைப்பாங்க. உண்மையிலே தேர்தலில் பெரிய அளவுக்கு எடுபடும் அவருக்கு. நீங்கள் இவங்கெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க, வேறு மாதிரி நிலைமை போயிட்டு இருக்குது. நிர்வாகிகள் இல்லை, கட்டமைப்பு இல்லை, இதையே தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கீங்க. வெகுஜன மக்களே தானாக வந்து ஓட்டு போடுவாங்க சார். உங்கள் பகுதியில் இருக்க யாராவது ஒரு பொறுப்பாளர், திமுக பொறுப்பாளர், உங்கள் வந்துட்டு திமுக ஓட்டு போடுங்க அப்படின்னா, திமுக இவ்வளோ அநியாயம் பண்ணுறதை பார்த்துட்டு அவர் கேன்வாஸ் பண்ணாருன்னா மாறிடுவீங்களா நீங்கள்? நான் ஒன்றும் புரியல. அதெல்லாம் ஒரு அளவுக்கு தான். பணமோ அதிகாரமோ ஒரு அளவுக்கு தான். அதிகாரம் பணம் எல்லாத்தையும் தூக்கி போட்ட வரலாறுலாம் இருக்குது. எப்படி கெஜ்ரிவால் ஜெயிச்சார் ஃபஸ்ட்டு டைமு? கேட்டால் எப்படி வந்த உடனே ஆட்சியை பிடிக்க முடியும்? 1000 கேள்வி கேளுங்க, இதுக்கு யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க, இதை பேசவும் கூடாது. ஒன்றும் புரியலையே நமக்கு. இதில் திமுக பேசியிருக்கணும், என்ன சொல்லியிருக்கணும் பாருங்கள். 1000 இருந்தாலும் சென்சார் போர்டு பண்ணுறது தப்புன்னு சொல்லியிருக்கணும். உதயநிதி அவர்கள்லாம் சினிமாக்காக நிறைய பேசுகிறாரெல்லாம் சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்ல மாட்டீங்க? சொன்னீங்கன்னா உங்கள் மரியாதை கூடியிருக்குமே. ஆனால் நிறைய பேர் கேட்குறாங்க, அது எப்படிங்க சொல்லிடுவாங்க? ஜனநாயகன் படம் தேட்டரில் வந்த உடனே பிரச்சனை ஆகிறதுக்கு பல பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரசிகர்களை இப்படி சித்தரிக்கிறதுக்கு அப்படின்னா தகவல் வருது. சொல்ல முடியாது. 41 பேர் உயிருக்கு என்னென்ன பண்ணாங்கங்கிறது ஊருக்கே தெரியும். சதி திட்டம் நடந்துக்குன்னு விஜய் சொல்கிறாரு, விஜய் விசாரணை கூப்பிடுறீங்க, போயிட்டோம். ஆனால் ஒரு நாள் உண்மை வெளிவரும், எழுதி வச்சுக்கோங்க. இந்த படம் பெரிய அளவுக்கான வெற்றி பெறும் அப்படிங்கிறத தாண்டி மிக மிக பெரிய வெற்றி பெறுவதற்கான வேலையை சூப்பராக எல்லாரும் சேர்ந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது சொல்லுவாங்கள்ல, ஈஸியாக அவர் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இதெல்லாம் பண்ணால் அவர் ஈஸியாகவே முதலமைச்சர் ஆயிடுவார். உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.